சிவமந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாழை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நம சிவாயம். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஆண்டு கணக்கில் பாதிப்பை தந்து கொண்டு இருக்கும், விரட்டவே முடியாது என்று நீங்கள் நம்பிக்கொண்டு இருக்கும் கொடூரமான சகல ஏவல் பில்லி சூனியங்களை எவ்வாறு விரட்ட வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த மாதிரியான கொடூரமான ஏவல்களை மந்திர ஜபம் மூலம் விரட்டலாம். ஆனால் இதற்கு அதிகமாக மந்திர ஜபம், மந்திர பிரயோகம் செய்ய வேண்டியிருக்கும். ரெண்டாவது, வெட்டி முறிப்பு வேலைகள் மூலம் விரட்டலாம். இதற்கும் கொஞ்சம் காலதாமதமாகும். அதாவது மூன்று பௌர்ணமி மூன்று அமாவாசைகள் நீங்கள் வெட்டி முறிக்க வேண்டியதாக வரும். அடுத்து ஒரு சக்தி வாய்ந்த முறை என்று பார்த்தால் இந்த பாவை பிரயோக முறை. அந்த முறையிலும் மந்திர ஜபம் ஜபித்து பிரயோகம் செய்து விரட்ட முடியும். அதிலும் வந்து முழுமையான தீர்வு கிடைக்காது. திரும்பவும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திரும்பவும் அதே பாதிப்பு வரும். ஆனால் ஹோம பூஜையின் மூலம் எப்பேற்பட்ட கொடூரமான ஏவல்களையும் விரட்டி எரித்து அழிக்க முடியும். இதுதான் இந்த ஹோம பூஜையினுடைய சிறப்பாகும். இந்த ஹோம பூஜைக்கு எட்டிக்கட்டையும் வேப்பங்குச்சிகளையும் பயன்படுத்தி சிவனார் வேம்பு குளித்தைலத்துடன் கூடிய வேப்ப எண்ணெய் கொண்டு நீங்கள் மந்திர ஜபம் செய்ய வேண்டும். மகாகாளி அம்மையை வைத்து இந்த மாதிரியான கொடூரமான ஏவல்களை விரட்டும் ஹோம பூஜை முறையை நான் ஏற்கனவே கொடுத்திருக்கிறேன். இந்த பதிவில் நான் கொடுக்கும் இந்த முறையானது மூன்றாவது அத்தியாயத்தில் வரக்கூடிய மகா வாராகி அம்மையை வைத்து ஏவல் பில்லி சூனியங்களையும் ஹோம பூஜை மூலம் விரட்டும் முறையாகும். விரட்டி எரித்து அழிக்கும் முறை, கம்ப்ளீட்டாக இதை அழிக்கக்கூடிய ஒரு பூஜை முறையாகும். இந்த மூன்றாவது அத்தியாயத்தில் மகா வாராகி அம்மையோட மூல மந்திரம், அதாவது உபாசனா பூஜை முறை நான் கொடுத்திருக்கிறேன். மூல மந்திரம் என்று பார்த்தால் ஒரே ஒரு அட்சரம், ஏகாட்சர மந்திரம் தான் நான் கொடுத்திருக்கிறேன். மகா காளி அம்மையோட பூஜை முறை மாதிரி தான் இந்த பூஜையும் செய்ய வேண்டும். எட்டிக்கட்டை மற்றும் வேப்பங்குச்சிகளை கொண்டு சிவனார் வேம்பு சேர்ந்த வேப்ப எண்ணெயில் ஓமம் வளர்த்து நீங்கள் பிரயோகம் செய்ய வேண்டி வரும். இறுதியில் பாவைகளை எரிக்க எரித்து முற்றிலுமாக அழிக்கக்கூடிய ஒரு பூஜை முறையாக இது இருக்கும்.
மந்திரம் மட்டும் நான் இப்போ ஸ்க்ரீனில் கொடுத்துள்ளேன். இந்த மந்திரத்தை வைத்து நீங்கள் தேங்காய் எலுமிச்சம்பழத்திலும் வெட்டி முறிக்கலாம். ஆனால் மூன்று அமாவாசை மூன்று பௌர்ணமிகள் நீங்கள் வெட்டி முறித்தால் மட்டுமே முழுமையான பலன் கிடைக்கும். நம்முடைய வாலயோக மெய்ப்பொருள் மந்திரவித்தை பயிற்சி புத்தகத்தில் மூன்றாவது அத்தியாயத்தில் மகா வாராகி அம்மையோட இந்த ஹோம பூ பூஜை முறை கொடுத்திருக்கிறேன். இந்த முறையை பின்பற்றினால் நீங்கள் ஒரே ஒரு முறை பூஜை செய்தாலே சகல ஏவல் பில்லி சூனியங்களும் எரித்து அழிக்கப்படும். ஆகவே புத்தகம் தேவையுள்ளவர்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள். மூன்றாவது அத்தியாயம். ஏற்கனவே பணம் செலுத்தியவர்களுக்கு புத்தகங்கள் அனுப்பிவிட்டேன். புதிதாக இந்த மாதம் பணம் செலுத்தியவர்களுக்கு புத்தகம் தயாராகி கொண்டு இருக்கிறது. ஓரிரு நாட்களில் புத்தகம் அனுப்பி வைக்கப்படும். புத்தகம் வந்து சேராதவர்கள் யாராவது விடுபட்டிருந்தால் என்னிடம் மெசேஜ் அனுப்பி தகவல் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.